குளிச்சாதான்ப்பா நல்லா இருக்கு. முடிய முதல்ல கட்டணும். அப்பா சரியான வெயில். பார்த்தா நல்லா வியூலாம் நல்லா இருக்கே. பாருங்க வியூ செம்மையாக இருக்குல்ல. பட் இது வந்து கவர்மெண்ட்டு தான், கவர்மெண்ட் கார்டு. அவங்க ஒரு கேர் பண்ணாமலே இருக்காங்க. அது வந்து அரிசி குடோனு, அது ரேஷன் கடை. ஃபஸ்ட்டு ரேஷன் கடை இருந்துச்சு, ரேஷன் கடை, அரிசி குடோனு. இது வந்து கவர்மெண்ட்டோட இடம், எதுவுமே கேர் பண்ணாமல் இருக்காங்க. நான் ஏகப்பட்ட பாம்பெல்லாம் பார்த்துட்டேன் இந்த சைடு. பாருங்கள், இது ரூமு. பட் வியூ நல்லா இருக்குப்பா, செம்ம. Welcome to TN 43 Kingmaker families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கேன். சப்போர்ட் பண்ணுறேன் அன்பு உறவுகள் எல்லாத்துக்கும் நன்றி. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து இந்த vlog வந்து ஒரு மினி vlog. இதுக்கப்புறம் நான் புது புது கண்டென்ட்டை கொடுக்கறதுக்கு இருக்கேன். நெக்ஸ்ட் மணாலி ட்ரிப் இருக்குது. அதுக்கப்புறம் ஜனவரிக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் மட்டுமே இருக்கும். உங்களையும் சந்தோஷப்படுத்திட்டு வேறு லெவல் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி யோசிக்கிறவங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண கிளம்பிட்டோம். ஓகே, வாங்க vlog போகலாம். எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம்.
இப்போ வந்து நம்ம ரேஸ் கோர்ஸில் இருக்கோம். ரேஸ் கோர்ஸ்க்கு ஆர்டர் போட்டாங்கப்பா கணபதியிலேருந்து. ஆக்சுவலாக ஒரு 6 கிலோமீட்டர் சம்திங் இருக்கும். செம்மையாக இருக்கும்ல ரேஸ் கோர்ஸு. நான் ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். ஆனால் இங்கே வந்து நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பட் ஆர்டர் கொடுத்துட்டு டெலிவரி இந்த ஈவினிங் டைமில் ரேஸ் கோர்ஸ் பார்க்கவே தனி சுகம்தான்ப்பா. செம்மையாக இருக்குல்ல. அப்படியே தனியாக ஒரு டீ குடிச்சு தனியாக ஒரு எங்கேயோ ஒரு கஃபேயில் அப்படியே ஜம்முன்னு இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணால் செம்மையாக இருக்கும்ல.
kmf ஆக்சுவலாக இந்த ரோடு வந்து ரேஸ்கோர்ஸ் டு கணபதி. இது எப்படி கரெக்டாக எங்கே போய் ஜாயிண்ட் ஆகும் அப்படின்னா, கரெக்டாக சித்தாபுத்தூர், ஆவாரம்பாளையம் பிரிட்ஜு அதெல்லாம் ஏறி அப்புறம் கணபதி போகும். ஆக்சுவலாக ஒரு 7 கிலோமீட்டர் சம்திங் இருக்கும். ஓகே, நம்ம சுற்றி போனால் ஒரு 12 கிலோமீட்டர்லாம் ஆயிரும். காந்திபுரம் போய் அங்கேருந்து அப்படி போகிற மாதிரி இருக்கும். நம்ம ஷார்ட்கட்டில் போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம 6 கிலோமீட்டர் அப்படி தான் இருக்கும். பாதிக்கு பாதி குறையுதில்ல. கைஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல அதை கேட்க மறந்துட்டேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இனிமேல் நம்ம இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, நிறைய திருத்த வேண்டியது இருக்குது, நிறைய விஷயங்களை நான் கற்றுக்க வேண்டியது இருக்குது, நிறைய விஷயங்களை நான் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த மூணு செயல்களையும் கூடிய விரைவில் செய்ய இருக்கேன்.
ஃபஸ்ட்டு நான் முதல்ல நிறைய விஷயங்களை திருத்த வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? என்னடா இவன் விலாகில் ஸ்டார்டிங்லேயே இப்படியெல்லாம் குழப்புறானே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலாக என்னோடய விலாகில் வந்து என்னைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் என்னோடய விலாகில் இருக்கும். எனக்கு ஆக்சுவலாக வந்து பேசணும் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். பேசுகிறது அப்படின்னாலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாராவது எனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா எடுத்து பேசிக்கிட்டே இருப்பேன், மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருப்பேன். ஆனால் ஆக்சுவலாக பழகுனவங்கக்கிட்ட, பழகாதவங்கக்கிட்ட நான் அமைதியாக உம்முன்னு சைலண்டாக இருப்பேன். ஆக்சுவலாக நான் சைலண்டு தான். பட் பழகிட்டாங்க, நம்மளை மைண்டுக்கு செட் ஆகிட்டாங்க அப்படிங்கும்போது நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அவங்களுக்கு போர் அடிக்கிற வரைக்குமே இல்லை, போர் அடித்தாலும் அவங்க போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆக்சுவலாக அப்படி நிறைய பேர்த்த பேசி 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 இப்போ யாருமே என் கூட இல்லை அப்படின்னு வருத்தம் இல்லை. ஆக்சுவலாக என்னென்னா, அதே மாதிரி நம்ம பேச்சு கேட்குறதுக்கு யாரும் இல்லை, கேட்க மாட்டாங்க அப்படின்லாம் இல்லை. பட்டு போர் ஆயிடுச்சுங்க எல்லாத்துட்டையுமே நம்மளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி பேசி அப்படின்னு போர் ஆயிடுச்சு. பட்டு இனிமே யாருக்கிட்டேயும் எதையும் சொல்ல போகிறது இல்லை அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். என்னன்னா பார்த்தீங்களா, நான் இந்த மாதிரி தாங்க ஒரு டாபிக் கிடச்சா அதை பற்றி நான் பேசிக்கிட்டே இருப்பேங்க. பேசிக்கிட்டே அப்படியே நம்ம ரோட்டையும் பார்த்து ஓட்டலாம். ரோட்டை பார்த்து தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், பட் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். என்னென்னா, யாரோ வண்டி வருதா வண்டி வருதா, பயமாக இருக்குப்பா அந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஓகே, தேவையில்லாமல் பேசாமல் டாபிக் வருவோம். ஆக்சுவலாக இந்த vlog வந்து என்னோடய சம்மந்தப்பட்ட வீடியோஸும் என்னோடய ஷேரிங் மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பாக இப்போவே ஸ்கிப் பண்ணுவாங்க, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நான் எதை எதை புலம்புறேனோ அதெல்லாம் இந்த வீடியோவில் புலம்பிடுவேன். இன்றைக்கி நம்ம என்ன புலம்ப போகிறோம் அப்படின்றத பார்க்கலாமா? டாபிக் நான் வந்துடுறேன் ரொம்ப பேசாமல். திருத்திக்க வேண்டிய விஷயம் வந்து தேவையில்லாத இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, தேவையில்லாங்கள பேசுகிறது, தேவையில்லாமல் டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சுன்னு வைங்க, பார்த்துக்கிட்டே இருப்பேன். போர் அடிக்கிறது வரைக்கும் இல்லை, பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் போனாலும் ரீல்ஸ் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஒரு ரீல்ஸ் பைத்தியம். ஆக்சுவலாக வந்து இனிமேல் நிறைய விஷயங்களை எனக்குள்ளார வந்து வெளியில் சொல்லக்கூடாத விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். அதில் முக்கியமாக மணி சேர்க்கணும். அப்புறம் தேவையில்லாமல் பேசக்கூடாது, தேவையில்லாத இடத்துல இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் டைமை வேஸ்ட் பண்ணவே கூடாதுப்பா என் லைஃப்பில். இனிமே இந்த நாள் இந்த விலாக் எடுத்திருக்கோம் இல்லையா, இனிமே நம்ம ஒரு நாள் கூட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரெஸ்ட் எடுக்கிறோமா, நல்லா தூங்குகிறோம், நல்லா சாப்பிட்றோம், நம்ம தேவைக்கான ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன ஒர்க் இருக்கோ அதை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது வண்டி ப்ராப்ளம் அப்படிங்கும்போது நம்ம எப்படியாவது அங்கங்கே காசை அரேஞ்ச் பண்ணி நம்ம வண்டி ரெடி பண்ணி திரும்பவும் ஒர்க் பண்ணி காசை நல்லா எவ்வளோ காசை நம்ம வந்து சேர்த்து வைக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு நல்லது. ஏன் அப்படின்னா லட்சுமி இருக்கிற இடத்துல எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லட்சுமி அப்படின்றத என்ன அர்த்தம் அப்படின்னா பணம். ஆக்சுவலாக நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நானே சொல்லியிருக்கேன்.
மற்றவங்க நம்மக்கிட்ட கூட இருந்தால் தான் நமக்கு நல்லா சந்தோஷமாக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். அன்பு ஒன்று தான் அனாதை, அந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்போம், சொல்லியிருப்போம். ஆனால் உண்மையாலுமே பணம் இல்லைன்னு வைங்க, இந்த உலகம் நம்மளை மிதித்து ஏறி மிதித்து போய்கிட்டே இருக்கும். பணம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, நம்ம பிறந்த குழந்தையிலேருந்து பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் பணம் எப்படி அப்படின்னா, நம்ம ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், நம்ம படிக்கணும், அப்புறம் நம்ம மேரேஜ் பண்ணணும், அது மாதிரி எக்ஸட்ரா போய்கிட்டே இருக்கும். நம்ம சாகணும் அப்படின்றத கூட நம்ம பணம் இருந்தால் மட்டும்தான் அது நடக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் சொல்லுவாங்க, காசு சம்பாரித்து சம்பாரித்து லாஸ்ட்டில் சாகும்போது நெத்தியில் உள்ள காசை கூட பிடுங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செத்ததுக்கப்புறம் அந்த பணத்தோட அருமை நமக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது, அவ்வளோதான். ஆனால் உயிரோடு வாழ்கிற வரைக்கும் நம்ம பணம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். இது எனக்கு மட்டுமே இல்லை. ஏன்னா பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைப்பா. இப்போ நான் அப்படி பேசிகிட்டு இருந்தவன் இப்போ இப்படி பேசிட்டேன். ஏன்னா எல்லாமே அனுபவிச்சிட்டேன். காசு இல்லைன்னு சிலவங்களாம் நம்மளை விட்டுட்டு போயிருக்காங்க. ஓகே, தேவையில்லாதவங்கள பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை. பட்டு எனக்கு அது இன்னும் உறுத்திக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த காசு இல்லை, எனக்கு தகுதி இல்லை, ஒன்றுமே வராது, தெரியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க நல்லா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நான் மேலே வருவேன். அந்த லவ்வு அப்படின்றது கூட இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூட இருந்தவங்க எல்லாமே நம்மக்கிட்ட இதான் இல்லை, இப்படி தான் இவன், இனிமேல் வரமாட்டான், இவன் இப்படி தான் பேசிக்கிட்டே தான் இருப்பான், இப்படியே தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பான், ஒன்றுமே வராது, ஒன்றுமே தெரியாது, இவன் லாஸ்ட் வரைக்கும் இப்படி தான், இவன் பாப்பான் எழுதி வச்சுக்கோ, நீ லாஸ்ட் வரைக்கும் நீ முன்னேறவே மாட்ட, இப்படிலாம் இது வரைக்குமே இப்போ வரைக்குமே இதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு இது ஓகேங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப சங்கட்டமாக இருந்துச்சு, அழுந்திருக்கேன், புரண்டிருக்கேன், செவுத்துலலாம் போட்டு குத்திருக்கேன், ஏன் வராது, ஏன் தெரியாது, ஏன் இப்படிலாம் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா ரொம்ப புலம்பி அழுந்திருக்கேன். புலம்பி நிறைய பேர்த்திட்ட சொல்லி புலம்பியிருக்கேன். அவங்களும் அதுக்கப்புறம் திட்டு ஐ மீன் திட்டினா கூட வாங்கிக்கலாங்க. இந்த நம்மக்கிட்ட நல்லா பேசி பின்னாடி போய் மற்றவங்கக்கிட்ட அவன் கிடக்குறான்டா, அவன் அப்படி தான்டா, அப்படி இப்படின்னு பேசுகிறவங்க தான் பிடிக்கவே பிடிக்காது. ஆக்சுவலாக என்னைக்காவது ஒரு நாள் இல்லை, கூடிய விரைவில் கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன். அது வந்து நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. பட் பார்த்தீங்களா, புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக என்னோடய யூடியூப் vlog வந்து இனிமேல் இப்படி தான் இருக்கும். நான் என்னென்ன பேச தோணுதோ அது எல்லாமே இனிமேல் விலாகாக எடுத்து பேச போகிறேன். இனிமேல் வாரத்துக்கு ஒரு விலாகாவது வரும். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2-3 விலாகை ஒரு வாரத்தில் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். இனிமேல் யூடியூப்பில் ரீல்ஸ்லேருந்து எல்லாமே தொடர்ந்து போட ஆரம்பிக்கிறேன். இனிமேல் ப்ராப்பராக எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். யூடியூப்பு, சோசியல் மீடியா அப்படின்னா கூட சொல்லலை, ப்ராப்பர் இனிமேல் லைஃப்லேயே ஒரு காலண்டர் போட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக லைஃப் பிறந்தது நம்ம விவரம் தெரிஞ்சதுலேருந்து லாஸ்ட்டு சாகிற வரைக்கும் நம்ம காலம், நம்மளோட வாழ்க்கை அப்படின்னா ஃபுல்லாக ஒர்க்லேயே தான் இருக்கும்.
ஆனால் ஒன்றுங்க, நம்ம எதுக்காக ஒர்க் பண்ணுறோம், எதுக்கு இவ்வளோ ஓடுறோம், எதுக்கு எஃபெக்ட் போடுறோம், எதுவுமே தெரியலை. லாஸ்ட் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எப்போ நம்ம லைஃப் மாறும்? ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். ஆனால் எப்போ, அது எதனால, எதுவுமே தெரியலை. கண்டிப்பாக நம்ம கஷ்டப்படுவோம். கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க்கும் ஸ்மார்ட் ஒர்க்கும் இருந்தால் நம்ம லைஃப்பில் எங்கே வேணாலும் போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கிறேன். எதுவுமே எனக்கு தெரியாது. நான் ஒரு அன்ஃபீல்டு, இப்போ வரைக்குமே நான் அன்ஃபீல்டு. இனிமே ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு நொடியும் கண்டிப்பாக வேஸ்ட் பண்ண மாட்டேன். என்னடா இவன் டைலாக்லாம் பேசுகிறேன்னு நினச்சிக்காங்க. என்னோடய லைஃப்பில் நான் நிறைய அடிகள் பட்டிருக்கேன், பட்டுக்கிட்டு இருக்கேன், இனியும் பட போகிறேன்னு நினைக்கிறேன். இது வந்து எல்லோரும் என் கூட சுற்றி உள்ளவங்கனாலேயே தான் எனக்கு நடக்குது. ஆக்சுவலாக நான் யாரையும் பற்றி கம்பேர் பண்ணல, யாரையும் பற்றி சொல்லவும் வரல. என் லைஃப்பை நான் மாற்றணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக புலம்புற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க ப்ளீஸ். எனக்கு வந்து இந்த இப்போ இவன் என்னடா புலம்பிக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு இப்போ டைமும் இல்லை, அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு டைமும் இல்லை. ஆக்சுவலாக இனிமேல் நம்ம வீடியோ ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இன்ஸ்டாகிராம்லேயும். ஆக்சுவலாக கைஸ், இந்த வியூ பார்க்க நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல. ஆக்சுவலாக இதுதான் ஆவாரம்பாளையம் ஃப்ரிட்ஜு. செம்ம ஒரு ஃபீல் வருங்க. நம்ம மார்னிங் டைம்லலாம் இதில் ரைட் பண்ணால் செம்மையாக இருக்குங்க, வேறு மாதிரி இருக்கும். கரெக்டாக அந்த அதான் துடியலூர் மலையெல்லாம் தெரியும். பட் இறங்கிட்டோம் கீழே. இந்த இங்கே கொஞ்சம் டிராஃபிக் வர ஆரம்பிச்சிரும். இங்கே டிராஃபிக் வந்தாலே மண்டை காஞ்சிரும். ஆனால் இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, செம்மையாக இருக்கும். அந்த அப்பார்ட்மெண்ட்டு தான் அது. தீபாவளி டைம்லலாம் வெறும் ஃபுல் அண்ட் ஃபுல் குப்பை மட்டுமே இருக்கும். அவ்வளோ பட்டாசு வெடிச்சு வச்சுருப்பாங்க. நம்ம சாரிங்க, நான் ஆப்போசிட்டில் போகிறேன் அப்படின்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆக்சுவலாக எனக்கு இப்படி போனால் தான் என்னால் வந்து சீக்கிரமாக முன்னாடி போக முடியும். கைஸ், ரொம்ப பேசிட்டல. நெக்ஸ்ட்டு விளாகில் நம்ம மீண்டும் தொடரலாம். பக்கம் வந்துட்டோம். நம்ம கணபதி தான் இது. பார்த்தீங்களா கணபதி. அந்த ரோடு எப்போ சரி பண்ணுறாங்க அப்படின்னே தெரில. பட் கணபதி வந்துட்டோம். இதோட நம்ம விளாகை முடிச்சுக்கலாம். Love you KMF. எனக்கு இப்போ லாஸ்ட்லேருந்து இப்போ வரைக்குமே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க, இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிற என்னோடய KMF எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் நான் பெருசாக ஒன்றும் சாதிக்கலைங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் சாதிப்பேன். சாதிப்பேன் அப்படின்றத விட நான் நினச்சதை விஷயங்களை பண்ணி ஜெயிப்பேன். அது கண்டிப்பாக எனக்கு 100க்கு 100 உண்மை. கண்டிப்பாக எனக்கு அதுக்குள்ளே கான்ஃபிடென்ட்டும் இருக்குது. சரி, பேசிக்கிட்டே இருந்தால் நான் பேசிக்கிட்டே இருப்பேன், உங்களுக்கு கேட்குறதுக்கு டைம் இல்லை. ஆக்சுவலாக இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். Love you KMF, love you KMF, love you, love you. எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் Gandhipuram bus stand, Ganapathi bus stand. ஐயோ, பேசுகிற பேச்சில் அப்படியே உளர ஆரம்பிச்சிட்டேன். கைஸ், முக்கியமானதை சொல்ல மறந்துட்டேன். சேஃபாக இருங்க, சேஃபாக ரைட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சேஃப்டி அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த அளவுக்கு என்ஜாயும் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் பணமும் ரொம்ப முக்கியம். ஆனால் பணம் தான் வாழ்க்கை இல்லை, அதையும் முக்கியம். வீடியோ பார்த்துட்டு போகும்போது லவ் you KMF அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, மீண்டும் நெக்ஸ்ட் வாரம் சந்திக்கலாம், இல்லைனா 2 டேஸில் சந்திக்கலாம்.